ரோஸ்ட் பிரதர்ஸ் இவனுங்களுக்கு என்ன வேலைன்னா, அந்த பக்கம் போய் 200 ரூபா வாங்கிட்டு வந்து இந்த பக்கம் விஜய்க்கு ஆப்போசிட்டா வீடியோ பண்ணி போடுறது தான் அவங்களோட பொழப்பு. இப்போ அவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, அப்பாவி 4 பேரை ஜெயிலுக்கு அனுப்பிட்டானுங்க.
யூடியூபர் கிரண் புரூஸ் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்தில் தவெகவினர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அது மட்டும் இல்லை, இலவசமே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்த தளபதி விஜய் இப்போ இலவசங்கள் கொடுக்குறாருன்னு தப்பான வதந்திகளை ஒரு சிலர் கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி உங்களுக்கு நான் தெளிவா சொல்லணும்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
அப்புறம் ஒரு சின்ன பொண்ணுகிட்ட போய் வன்மத்தை காட்டிட்டு இருக்கானுங்க இந்த ஊபிஎஸும் ஆமை குஞ்சுகளும். அவனுங்களுக்கும் நம்ம ஒரு ரிப்ளை பண்ணிடலாம்.
ஆமா, விஜய் எனக்கு சொந்தம் தான், என்னோட சொந்த அண்ணன்.
நான் உங்கள் அசோக், இது உங்கள் Kavishok Riya சேனல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலாக அந்த ரோஸ்ட் பிரதர்ஸை தளபதி ஃபேன்ஸ் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சோசியல் மீடியாலும் சரி நியூஸ் சேனல்ஸ்லும் சரி தப்பான விஷயங்களை பரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னா, என்ன நடந்திருக்குங்கிறத இப்போ ஒரு வீடியோ போடுறேன், போய் பார்த்துட்டு வாங்க.
200 தரேன், பேசுறீங்களா? 200 தரேன், பேசுறீங்களா? பேசுறியா? பேசுறியா?
டிஎம்கே பத்தி பேசிப்ப.
பேசுறியா?
300 போட்டு தரேன்ல.
டிஎம்கே பத்தி பேசு.
200 தரேன், பேசுறியா?
இல்ல இன்னும் வேணா. 400 தரேன் தல, 200 தல, நல்லா பேசாத தல.
இல்ல இல்ல, எக்ஸ்ட்ராவோட கொடுக்கலாம்டா.
பேசுறியா?
ஆ,
போட்டோ பிரேமோட இருக்குது. அண்ணன் போட்டோவோட இருக்கு.
எல்லாமே இது கிளியரா
ஏய் ஏய் இருடா, நம்மளாம் பயந்து தல படம் கூட சொல்ல பேசணும்.
பேசல.
இப்ப பேசுறது புரியல.
நில்லியா? ஐயோ,
மச்சான், படம் கூட சொல்ல பேசணும். படம் முடிஞ்சோடனே ஓரமான்னு பேசக்கூடாது. இல்ல பேசு தல, இப்ப பேசு.
வாயா, இப்ப பேசு.
200 நகரியா?
வா, இவ்வளவு வார்த்தை பேசு.
நான் படம் முடிஞ்ச ஒரு பயந்தாமா பயந்தாங்களே.
டேய், இப்போ வர பாடு.
இப்ப பேசு தல, இப்ப பேசு. என்ன பயமா?
கூத்தலா பாடு பொட்டை.
பேசுவா, இப்ப பேசுவா, பேசுவா.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் எப்படி இருக்கு, இவனுங்க போய் பேசுகிறானுங்க, சும்மா ஒரு வாய் வார்த்தை தான் பேசுகிறானுங்களே தவிர அவனும் பைக் எடுத்துட்டு போயிட்டான், இவங்களும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களை யாரும் ஃபாலோ பண்ணி போகவும் இல்லை, அடிக்கவும் இல்லை. இது எப்படி உனக்கு தெரியும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ் அவர் இருக்கிறல்ல, லிங்கேஷ் அண்ணா, அவரும் அங்கே தான் இருந்தாராம். அவரும் அதை பார்த்தாராம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ரெண்டு ரோஸ்ட் பிரதர்ஸ், அந்த ரெண்டு ரோஸ்ட் பிரதர்ஸும் அங்கே இருந்தாங்க. படம் முடிஞ்சு வெளியில வந்து பேட்டி கொடுத்துட்டு இருந்தானுங்க. வழக்கம் போல விஜயை பத்தி தப்பா பேசிட்டு இருந்தானுங்க. அப்போ அவருக்கு ஆப்போசிட்ல இருந்த விஜய் ஃபேன்ஸ் வந்து அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல ஒருத்தன் சரி ஏதோ நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு ஓடிட்டான். ஆனா இன்னொருத்தன் பைக் எடுக்கிறதுக்காக வேண்டி வந்தான். அவன்கிட்ட வந்து கேள்வி கேட்டாங்க. அவன் நக்கல் கிண்டல் தான் பண்ணாங்க, வேற எதுவும் பண்ணல. இது எப்படி எனக்கு தெரியும்னா, நானும் அங்கதான் இருந்தேன்னு லிங்கேஷ் அண்ணா சொன்னார்.
அந்த சம்பவம் நடக்கும்போது லிங்கேஷ் அண்ணாவும் அங்கதான் இருந்தாராம். அதை அவரே தான் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இவனுங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பொய்யான கேஸை கொடுத்து 4 பேரை உள்ள தள்ளி அவனுங்க லைஃபை கெடுத்து இப்படி ஒரு கேவலமான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கானுங்க. இவனுங்களை வீடியோ நார்மலா பாக்குற மக்களுக்கே கோவம் வருங்க. அந்த மாதிரி தான் பேசுவான் தளபதி விஜய். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, விஜய் ஒருத்தர் பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. ஃபேனா இருக்க வேணாம், தொண்டனா இருக்க வேணாம், ஆனா விஜயை பிடிக்கும் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறான்னா அவனுக்கு அந்த வீடியோவை பார்க்கும்போது கோவம் வரதாங்க செய்யும். கோவம் வந்தா என்ன செய்வான்? அவனை எங்க பார்த்தாலும் கேள்வி கேட்க தான் செய்வான், பேச தான் செய்வான்.
குறி தற்கூரி தற்கூரி.
யூடியூபர் கிரண் குரூஸ் இவர் ரோஸ்ட் பிரதர்ஸ் என்ற தனது யூடியூப் சேனலில்.
முதல்ல இவனுங்க வீடியோ பண்ணி போடுறானுங்களே, இவனுங்க பண்ணி போடுற வீடியோ ஒழுங்கா போடுறானுங்களா? இவனுங்க கரெக்டா வீடியோ போட்டானுங்கன்னா, ஒரு நியாயமா இருந்துச்சுன்னா, இவனுங்க எதுக்கு அங்க போய் கோவப்பட போறானுங்க? இவனுங்க எதுக்கு பேச போறானுங்க? இவனுங்க மேல உள்ள தப்பு வெளியில யாருக்குமே தெரியுறது இல்லைங்க. இதுதான் இங்க மெயின். இப்ப பாருங்க, அப்பாவி பசங்க 4 பேர் தேவையில்லாம போலீஸ் ஸ்டேஷன் எந்த தப்புமே பண்ணாம போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துருக்கானுங்க. இவனுங்க ஜாலியா வீடியோ பண்ணி இன்னும் போட்டுட்டு இருக்கானுங்க.
ரோஸ்ட் பிரதர்ஸ் தாக்கப்பட்டனர். புரட்டி எடுத்த விஜய் ரசிகர்கள் என்னடா அடி பலமா ஓட விட்டானுங்களா எங்க விஜய் ரசிகர்கள்?
அதுலயே நக்கலா பேசுறானுங்க. வார்த்தைக்கு வார்த்தை தற்குறிங்கிறாங்க. வார்த்தைக்கு வார்த்தை தற்குறின்னு சொல்லும்போது இவனுங்களுக்கு கோவம் வராம என்ன செய்யும் சொல்லுங்க? நம்மளுக்கே எனக்கே கோவம் வருதுங்க.
குறி தற்கூரி தற்கூரி.
மக்கள் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஒருத்தன் கோவப்படுறான், போய் பேசுறான், ஒருத்தர் கிண்டல் பண்றான்னா சும்மா ரோட்ல போறவங்க எல்லாம் கிண்டல் பண்ணிட மாட்டாங்க. ஏன் அப்படி பேசுறான், எதுக்கு போய் கிண்டல் பண்றான், எதுக்கு இன்னைக்கு ஸ்டேஷனுக்கு போகணும்? இவனுங்க கரெக்டா இருக்கணுங்க ஃபர்ஸ்ட். இவனுங்க கரெக்டா இருந்தானுங்கன்னா இவனுங்க ஏங்க போறானுங்க? அந்த 4 பேரும் கொஞ்ச நேரம்ல வெளியே வந்துருவாங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் இவனுங்க பண்ற வீடியோனாலதான் இவ்வளவு பிரச்சனை. ஒரு வன்மத்தை உண்டாக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா இவனுங்க தான். இவனுங்க மேல தப்ப வச்சுக்கிட்டு பாவம் 4 பேர் அவனுங்க போய் ஜெயில கிடக்குறானுங்க. வன்மத்தை தூண்டுற மாதிரி வீடியோ போடுறாங்கன்னு இவனுங்க மேல ஃபர்ஸ்ட் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். அப்பதான் எந்த பிரச்சனையும் நடக்காம இருக்கும். அதை விட்டு தேவையில்லாம எந்த சாட்சியுமே இல்லாம அடிச்சதுக்கான சாட்சி எதுவுமே இல்லை. ஆனா அவங்க 4 பேரையும் கொண்டு போய் உள்ள வச்சிருக்கானுங்க. எதுக்கு வச்சிருக்கானுங்கன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இவனுங்க பேசுற மாதிரி வீடியோ வெளியே வந்திருக்க தவிர அடிச்ச மாதிரி ஒரு வீடியோ வரல. தேட்டர் முன்னாடி அடிக்கல, தேட்டரை தாண்டி அவனுக்கு போகவும் இல்லை. அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்க 4 பசங்களுக்கு ஜஸ்டிஸ் வேணுங்கிறது என்னோட ஒரு கருத்து. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. தளபதி விஜய் பைக் கொடுக்க போறாராம், கார் கொடுக்க போறாராம், குடும்பத்துக்கு ஒரு வீடு கொடுக்க போறாராம், அதை இலவசமா தர போறாராம் அப்படின்னு சொல்லி பொய்யான வதந்திகளை ஒரு சிலர் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அவர் பேசின வீடியோவை போய் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்துட்டு நீங்க பேசுங்க. அவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா,
எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். காரும் தான் லட்சியம். அதுக்கான வசதி வாய்ப்பை உருவாக்குற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு வழியை உண்டாக்கணும்.
எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும், ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும், காரும் தான் லட்சியம், அதுக்கான வசதி வாய்ப்பை உருவாக்குற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு வழி உண்டாக்கணும்னு தான் சொல்லியிருப்பாரு.
மக்கள் கண்டிப்பா நம்மளை வர வைப்பாங்க. மக்களுக்கான ஆட்சியை மக்களே விரும்பி வர வைக்கத்தானே செய்வாங்க.
இலவசத்தை பத்தி எந்த இடத்துலயுமே பேசியிருக்க மாட்டார். அப்படி இதை தப்பா பரப்பிட்டு இருக்கிற ஒரு சிலர் போய் அந்த வீடியோவை தெளிவா பார்த்துட்டு வந்து பேசுங்க. இலவசங்கள் கொடுக்குறேன்னு தளபதி எந்த இடத்துலையும் சொல்லலை. அவர் என்ன சொல்லியிருக்காரு?
நம்மளுடைய விஷன் என்னன்னு சொல்லணும்னு நான் கொஞ்சம் ஆசைப்படுறேன்.
வாக்குறுதிகளை பத்தி அவர் பேசல, தன்னோட விஷயம் மட்டும்தான் அவர் சொல்லியிருக்காரு.
அதுக்கு 4000 கோடி திட்டம்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்களே, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லாம உண்மையான ஒரு பாதுகாப்பு திட்டத்தை உருவாக்கணும்.
அப்புறம் இந்த ஊப்பிக்கள், வாடகை வாய்கள், ஆமை குஞ்சுகள் இவனுங்கெல்லாம் போய் ஒரு சின்ன பொண்ணுகிட்ட வன்மத்தை கக்கிட்டு இருக்கானுங்க. அந்த பொண்ணு யாருன்னா theivanai ajith, ஃபேஸ்புக்கில் ஒரு பிரபலமான பேஜ். அந்த பொண்ணுகிட்ட போய் நீ விஜய் பற்றி பேசினால உனக்கு அதிகமாக லைக் வருது, வியூஸ் வருது, இதனால தானே விஜய் பற்றி பேசி போடுற, இது உனக்கு தேவையா, நீயே ஒரு சின்ன பொண்ணு அப்படி இப்படின்னு அந்த சின்ன பொண்ணுகிட்ட போய் கேட்டுட்டு இருக்கானுங்க.
ஹாய், உனக்கு விஜய் யாருன்னு தெரியுமா? விஜய்க்கு எவ்வளவு கூட பிறப்பு இருக்கு தெரியுமா? அட்லீஸ்ட் விஜய் எங்க பிறந்தாருன்னு தெரியுமா?
அந்த பொண்ணு இவனுங்களுக்கு ரிப்ளை வீடியோ பண்ணி பண்ணியே டயர்ட் ஆயிரும் போல. அப்படி ரிப்ளை வீடியோ பண்ணி போட்ட ஒரு வீடியோவை தான் நான் பார்த்தேன். அந்த வீடியோவில் ஒரு சில விஷயங்கள் அந்த பொண்ணு சொல்லியிருக்கும். அதை சொல்லும்போது நம்மளுக்கே ஒரு புதுவிதமான பூரிப்பு ஏற்படும். அப்படி என்ன வீடியோ பண்ணி போட்டிருக்காங்கன்னா, இவனுங்க கேட்பானுங்க, நீ விஜயை பற்றி பேசுனா உனக்கு லைக்ஸ் வருது, வியூஸ் வருது, அதனால தானே நீ வீடியோ பண்ணி போடுறேன்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு அந்த பொண்ணு தெளிவாக ஒரு ரிப்ளை கொடுத்துருப்பாங்க. அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணுவாங்க. அவங்க லவ் பண்ணும்போது அவங்களுக்குள்ள பரிமாறிக்கிட்ட கிஃப்ட்ஸ் இருக்கும்ல, கிஃப்ட்டு, ஒரு சில நினைவு சின்னங்கள் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா காட்டுவாங்க. அதை பார்க்கும்போது ஒரு புது விதமான பூரிப்பும் ஒரு சொல்ல முடியாத நெகிழ்வும் நமக்குள்ள ஏற்படும். அதை நீங்களே பார்த்துட்டு வாங்க.
இது என்னன்னா, என்னோட அம்மா 2009ல அவங்க 10th படிக்கும்போ ஒரு நிர்மிச்ச ஒரு புக். இதுல என்னன்னு நீங்க பாருங்க. முதல்ல விஜய் அண்ணாவோட இல்ல அம்மாவோட போட்டோக்கு கூட விஜய் அண்ணாவோட போட்டோ ஒட்டிச்சிருக்காங்க. அப்புறம் இந்த பேஜ்ல விஜய் அண்ணாவை பத்தி இல்லை ஒரு புக் மலையாளத்துல அது எழுதியிருக்கு. விஜய் அண்ணாவோட போட்டோஸ், விஜய் அண்ணாவோட போட்டோ, நிறைய போட்டோஸ் இருக்கு. எங்க பார்த்தாலும் அதை திருடிட்டு வருவாங்க, அப்புறம் ஒட்டி போயிடுவாங்க. இல்ல இப்ப புரிஞ்சுட்டா? நான் திடீர்னு ஒன்றும் விஜய் பைத்தியமாகல. நான் பிறந்ததே ரெண்டு விஜய் பைத்தியங்களுக்கு தான்.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவனுங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் சும்மா செருப்பால் அடிச்ச மாதிரி பதில் சொல்லியிருப்பாங்க. யார் விஜயை பற்றி பேசினாலும் அங்கே போய் செருப்படி வாங்கிட்டு வர்றதே இவனுங்களுக்கு பொழப்பா இருக்குது. இந்த பொண்ணு இந்த வயசுல இவ்வளோ தைரியமாக பேசுகிறாங்க. இவங்க இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல சாதனைகளை படைக்கணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நான் அடுத்தடுத்து வீடியோ பண்ணும். என்கிட்ட ஏதாச்சும் மைனஸ் இருந்தால் அதை சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவை சந்திப்போம். Tata, bye bye, take care.